தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அருட்தந்தையை பிடித்திருந்த பேயை விரட்டிய அந்தோணியார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அருட்தந்தையை பிடித்திருந்த பேயை விரட்டிய அந்தோணியார். அந்தோணியார் என்று சொன்னாலே பேய் தான் ஞாபகத்துக்கு வரும். ஏனென்று சொன்னால் அந்தோணியாரை கண்டால் பேய்கள் நடுங்கும், அலறி அடித்து ஓடும். அந்தோணியார் பேய் விரட்டுவதற்கு புகழ்பெற்ற ஒரு புனிதர். இந்தியாவானது மூட நம்பிக்கைகளால் பீடித்திருந்தது. இந்தியாவை காலரா காலரா நோயும் பேயும் இந்தியாவை பிடித்திருந்தது. மூட இந்த இரண்டு நம்பிக்கைகளும் பொதுமக்கள் மத்தியில் இருந்தன. காலரா நோய், அடுத்ததாக பேய். இந்த பேயை விரட்டுவதற்காக அந்தோணியாரை வழிபடுவார்கள், பேய் விலகி ஓடிவிடும். ஆனால் அந்தோணியார் உயிருடன் இருந்த காலத்திலேயே பல அநேக அற்புதங்களை நிகழ்த்தியுள்ளார், பேயை விரட்டியுள்ளார். அதில் முக்கியமானது ஒரு அருட்தந்தையின் பிடித்திருந்த பேயை விரட்டியதுதான். அந்தோணியாருக்கு ஒரு முக்கிய பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொறுப்புகள் ஒப்படைக்கப்படும். நோயாளிகளை கவனிக்கும் பொறுப்பு ஒரு நாள் ஒப்படைக்கப்பட்டது. அப்பொழுது அந்தோணியார் நோயாளிகளை கவனித்துக் கொண்டிருந்தார். ஒரு அருட்தந்தை நோயால் பீடிக்கப்பட்டு படுத்த படுக்கையாக கிடந்தார். அவர் முணங்கிக் கொண்டிருந்தார். அந்த முணங்கல் சத்தம் கேட்டு அந்தோணியார் அருகில் போய் பார்த்தார். உடனடியாக தன் மேல் போட்டிருந்த, தான் அணிந்திருந்த மேலாடையை கழற்றி தான் அணிந்திருந்த மேலாடையை கழற்றி அந்த நோயால் பீடிக்கப்பட்டிருந்த அந்த அருட்தந்தை மேல் போர்த்தினார். உடனடியாக ஒரே ஒரு அலறல் சத்தம், புகை கிளம்பியது, ஒரே அலறல் சத்தம், ஒரு கருமையான உருவம் அந்த அருட்தந்தையை விட்டு வெளியேறி சென்றது. அந்தோணியார் மேலாடையை கழற்றி அந்த அருட்தந்தை மேல் போர்த்தியவுடன் ஒரு அலறல் சத்தம், புகை கிளம்பியது, கருமையான ஒரு உருவம் வெளியேறி ஓடியது. அதுதான் சாத்தான். அதற்கு பின்பாக அந்த அருட்தந்தை எழுந்தார், சமாதானம் பெற்றார். அவர் மேல் புத்தொளி வீசியது. அந்தோணியார் தான் அணிந்திருந்த மேலாடையை கழற்றி அவர் மேல் போட்டவுடன் போர்த்தியவுடன் அந்த பேய் அலறி ஓடியது. இதுதான் அந்தோணியாருடைய வல்லமை. அந்தோணியார் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுதும் அவர் பரலோக வாழ்வுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போதும் இன்னும் பல அற்புதங்களை இந்த பூ உலகத்தில் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அலகையால் பீடிக்கப்பட்டவர்கள், அலகையால் பாதிக்கப்பட்டவர்கள் அந்தோணியாரிடம் ஜெபிக்கவும் அவரிடம் மன்றாடவும் அலகை ஓடிப்போவான்.